Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னீர் ரோஜா பூக்களோட இதழ்களை மட்டும் வச்சு எப்படி மாலை ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு தான். பன்னீர் ரோஸ்க்கு பதிலாக நம்ம எந்த வகையான ரோஸையும் யூஸ் பண்ணலாம். Red colour, orange colour, yellow colour, அது மாதிரி ஊட்டி ரோஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் பன்னீர் ரோஸ் எடுத்துருக்கிறேன். பன்னீர் ரோஸோட இதழ்களை இந்த மாதிரி தனித்தனியாக பிச்சு வச்சுக்கோங்க. பூக்கள்லேருந்து இதழ்களை பிரித்ததுக்கப்புறமா இந்த காம்பை வந்து தூர போட்டுறாதீங்க. ஒரு ரெண்டுன்னா நமக்கு இப்போ தேவை, அது தனியாக இருக்கட்டும். மீதம் இருக்கிற எல்லா பூக்களோட இதழ்களையும் நான் இந்த மாதிரி தனித்தனியாக பிச்சு வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, மாலை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பூக்களை தனித்தனி இதழ்களாக பிரித்து எடுத்தாச்சு. மற்ற ரோஜாக்களை விட நீங்கள் பன்னீர் ரோஸில் பூவை கட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாசனை செம்மையாக இருக்கும். அதோட பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பூவோட காம்பு தேவைப்படும் சொன்னல, அதனால் அதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது ஒரு உருளைக்கிழங்கு, அப்படி இல்லைன்னா ஒரு வெங்காயம், இந்த மாதிரி ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. பூ கட்டுற நூலில் ஊசியை கோர்த்து எடுத்துக்கோங்க. ஊசியை கோர்த்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு நூலை விட்டுட்டு நூலை கட் பண்ணி விட்டுக்கோங்க. நூலோட கீழ் பகுதியில் நல்ல டைட்டாக ரெண்டு மூணு முடிச்சு இந்த மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக முடிச்சு போட்டதுக்கப்புறமா ஊசியை கையில் எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி பூவெல்லாம் பிச்சுட்டு காம்பை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த காம்பை ஃபஸ்ட்டு கொறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம காம்பு கொறுக்கிறதுனால பூ வந்து மேலே மேலே கொறுத்துட்டு வரும்போது கீழே உருந்துட்டு வராமல் இருக்கும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு காம்பை கொறுக்கிறோம். காம்பை இந்த மாதிரி கொறுக்கலாம். அப்படி இல்லைன்னா காம்பை நம்ம நார்மலாக பூவை கட்டுவோம்ல, அந்த மாதிரி வச்சு ரெண்டு முடிச்சு போட்டு விட்ருங்க.
இப்போது ஊசியை உருளைக்கிழங்குல இந்த மாதிரி குத்தி வச்சுக்கோங்க. எப்போவுமே மாலை ரெடி பண்ணும்போது நல்லா அகலமாக இருக்கிற இதழ்கள் கொண்ட பூக்களை தான் நம்ம எடுத்துக்கணும். அப்படின்னா தான் மாலையும் நல்லா அகலமாக வரும். இல்லை இந்த மாதிரி குட்டி குட்டி இதழ்கள் உள்ள பூவை எடுத்துட்டீங்க, அந்த இதழ்களெல்லாம் நம்ம கொறுக்கும்போது மாலை வந்து அகலமாக வராது, பார்க்குறதுக்கு சின்ன மாலையாக இருக்க மாதிரி இருக்கும். அவ்வளோதான். ஒரு இதழை எடுத்துகிட்டு இந்த மாதிரி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. சின்ன வயசில் நீங்கள் கொறுத்துருப்பீங்களான்னு தெரியல, poo korukkuradhu ன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன இந்த கேரி பேக்கு, அதாவது நம்ம கவரை வெட்டி வெட்டி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சின்னதாக ஒரு கட்டம் கட்டமாக வெட்டி நிறைய வச்சுருப்பாங்க. அதை நம்ம தாள் poo korukkuradhu அப்படி சொல்லிட்டு இந்த மாதிரி தான் மடித்து மடித்து கொறுப்போம். அதை அதை நீங்கள் கொறுத்துருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி தான் இப்போ நம்ம நெஜ ரோஜா பூக்களை கொறுக்கிறோம். அந்த தாள் பூ கொறுக்கும்போது சென்டரில் நம்ம கொறுத்துட்டு வருவோம். ரெண்டு பக்கமும் பூ வந்து விரிஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இங்கே வந்து நம்ம ஓரமாக, அதாவது மடித்தோம் பார்த்திங்களா ரோஜா இதழ்கள், அந்த இதழ்களோட ஓரங்களை மட்டும்தான் நம்ம ஊசியில் கொறுக்கணும். இப்படி மடிக்கும்போது ஒவ்வொரு இதழுமே ஒவ்வொரு பூக்கள் மாதிரி இருக்கிற லுக்கு நமக்கு கொடுக்கும். ஊசியில் நிறைய ரோஜா இதழ்களை கொறுத்ததுக்கு அப்புறமா ஊசியை உருளைக்கிழங்குலேருந்து வெளியே எடுத்துட்டு கொறுத்த ரோஜா இதழ்களை அப்படியே நூலில் கீழே இறக்கி விட்டுருங்க. பூக்கள் எல்லாமே பெண்கள் மாதிரி ரொம்ப மென்மையானது. அதனால் இதழ்களை நம்ம இழுக்கும்போது மெதுவாக பார்த்து இழுங்க, இல்லைன்னா ரோஜா இதழ்கள் பிஞ்சிக்கிட்டு வந்துடும். கீழே வரைக்கும் நம்ம கொண்டு போயிடலாம். ஏன்னா கீழே முடிச்சு போட்டாச்சு, அதோட காம்பையும் வச்சு கெட்டதுனால பூ அந்த சைடு வழியாக வெளியே வராது. அடுத்ததாக திரும்பியும் இதே மாதிரி பூவை கொறுக்கணும். இந்த மாலையை மேக்ஸிமம் ப்ரைடல் ஹேர் ஸ்டைலுக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. இனி நாமளே நமக்கு பிடிச்ச ரோஜாக்களை வாங்கி இந்த மாதிரி மாலை ரெடி பண்ணி ப்ரைடலுக்கே டஃப்பு கொடுக்குற அளவுக்கு பூவை வச்சுட்டு போகலாம் அந்த ஃபங்க்ஷனுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நீங்களும் அந்த வீடியோஸை உடனே பார்க்கலாம். இப்போ கொறுத்த மாதிரியே இருக்கிற எல்லா இதழ்களையும் கோர்த்து எடுத்துக்கோங்க.
ரோஜா இதழ்களை வந்து நம்ம ரெண்டு முறையில், அதாவது ரெண்டு டைப்பாக எப்படி உருட்டலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டோம். இது மூணாவது முறை. இந்த மாதிரி கூட நம்ம ரோஜா இதழ்களை உருட்டி கூட கோர்த்துக்கலாம். இந்த முறையில் நம்ம உருட்டி கொறுக்கிறதும் ரொம்ப ஈஸியானது தான். கோர்த்ததுக்கப்புறம் பாருங்களேன், அந்த இதழ்களே ஒரு ரோஜா பூ, அதாவது ஒரு சின்ன ரோஜா மொட்டு இருக்கிற மாதிரி லுக்கு கொடுக்கும்.
நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி கோர்த்துட்டு மாலை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரோஜாப்பூ மாலை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த ரோஜா இதழ் மாலையை ஷேர் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவு மாலையோட லென்த்து வர வரைக்கும் ரோஜா இதழ்களை கோர்த்து எடுத்துக்கோங்க. ரோஜா இதழ்களை கோர்த்ததுக்கு அப்புறமா ஊசியை வெளியே எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு முனையில் காம்பு வச்சு கெட்டணும்ல, அதே மாதிரி நூலோட இன்னொரு முனையிலையும் காம்பை வச்சு கெட்டிக்கோங்க. அப்போ இந்த பக்கமும் பூ நல்லா டைட்டாக இருக்கும், நூலை விட்டு பூ வெளியே வராது. அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான ரோஜாப்பூ இதழ்கள் கொண்ட மாலையை ரெடி பண்ணியாச்சு. இந்த மாலையை சாமிக்கும் போடலாம், நம்ம கூட juda hairstyle, அதாவது ஏதாவது ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ணோன்னா அதுக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பன்னீர் ரோஸை எதுக்கு சூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வாசனையாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. பாருங்களேன், நீங்களே டபுள் கலர் காட்டுற மாதிரி இருக்கும். லைட் கலர் பிங்காகவும் இருக்கும், டார்க் கலர் பிங்க்கும் காட்டும். அதனால தான் மற்ற ரோஸை விட பன்னீர் ரோஸை சூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இப்போ நாளைக்கு ஃபங்க்ஷன் வீடுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் என்ன கலர் ட்ரெஸ் போடுறீங்களோ அந்த கலரில் ரோஸை வாங்கி இந்த மாதிரி கொறுத்து அந்த ஃபங்க்ஷனில் நார்மலாக எல்லோரும் பூ வச்சுட்டு வர்றதை நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பூ வச்சு அந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் அசத்துங்க. இதே மாதிரி வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you, bye.